கர்த்தர் உன்னை அபிஷேகிச்சிருக்கார்ல, ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல உன்னை அபிஷேகித்தாரா, அனலா எழுப்பினார், அபிஷேகத்தை பெற்ற அந்நிய பாஷைகளையும் பரிசுத்த ஆவியினாலும் உன்னை நிரப்பினார். இன்னைக்கு ஏன் அது இல்ல? ஆரம்பத்திலிருந்து அந்த அபிஷேகம் ஏன் நம்ம கிட்ட இன்னைக்கு இல்ல? நான் எப்பவுமே ஒர்க்குக்கு போறப்போ ஒரு விஷயத்தை செய்வேன். நான் வெளியே போறேன்னா உடனே வண்டி பேச வண்டி எடுத்த உடனே டங்ஸ் பேச ஆரம்பிச்சிருவேன். அபிஷேகம் அந்நிய பாஷைகளை பேசிட்டே போவேன். ஏன் அப்படின்னா, நம்ம சரியா போனாலும், நம்ம பாவம் செய்யாம இருந்தாலும் நாலு பேய்கள் நம்மளை பாவம் செய்ய வைக்கும். மனுஷங்களை தான் சொல்றேன். நம்ம சரியா தான் இருப்போம், நம்ம வேலையில சரியா தான் இருப்போம், நம்ம தொழில நம்ம கரெக்டா தான் இருப்போம், நம்ம படிக்கல நம்ம கரெக்டா தான் இருப்போம். நம்ம கூட நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாள்ல, தொழில நாலு பேர் இருப்பாள்ல, நம்மள பாவம் செய்ய விடாம விடவே மாட்டான். யோபுவின் சரித்திரத்தை கொடுத்து நீங்க எடுத்து பாருங்க. யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து வாழ்ந்த மனுஷனா இருந்தான். ஆனா பிசாசு எப்படியாவது அவனை பாவம் செய்ய வச்சிடணும், எப்படியாவது கர்த்தரை தூஷிக்க வச்சிடணும், எப்படியாவது அவனை எனக்குள்ள விழுத்திரணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பிரயாசப்பட்டான். அவனுக்குரியதை எடுத்தான். இது நம்ம வாழ்க்கையில நடக்கும். யோபுவுக்கு மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில இது நடக்கும். உனக்கு விரோதமா ஒரு போராட்டம் வருதா? ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க இழக்கிறீங்களா? ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தடை பண்றாரா? ஏதோ ஒரு வரவேண்டிய பணமோ அல்லது பொருளோ அல்லது லேண்டோ ஏதோ ஒரு விஷயம் உனக்கு தடைப்படுதா? நீ காத்திரு. கர்த்தர் உயர்த்த ஒரு நேரம் உண்டு. நீ அதை குறுக்கு வழியா அடையணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ரெட்டத்தனையான ஆசீர்வாதத்தை நம்மளால பெற முடியாது. யோபு.